உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, குரு கேதுவனுடைய தொடர்பு. போன வருஷம் அக்டோபர் மாதம் ராகு கேது பெயர்ச்சியாச்சு. இதில் கேது பகவான் ஆப்பட்டது துலாம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னி ராசிக்கு வந்திருக்கிறார். இந்த வருஷத்துல குரு பகவான் ஆப்பட்டது மேச ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு மே 1ஆம் தேதி பெயர்ச்சியானார். அப்படி ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியான குரு பகவான் தனது 5ஆம் பார்வையாக கேது பகவானை பார்க்கிறாரு. அப்ப அதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்ல போறோம். இது இந்த பலனாகப்பட்டது மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம் பார்க்க போறோம். அது போக மீன ராசியில் இருக்கிறவங்க நிறைய பேர் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க, லைக் பண்றீங்க. அது போக ஒரு சிலர் ஆகப்பட்டது வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம போறீங்க. அவர்களும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு நான் உங்களுக்கு கேட்டுக்கிறேன். அதே சமயத்தில் நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணதுனால எனக்கும் உங்களுக்கு இன்னுமே நல்லா சொல்லுங்கிற ஆர்வம் எனக்கு வந்துட்டு இருக்குது. அது போக உங்களுடைய ஊக்குவிப்புக்கு என்னுடைய மனதார என்னுடைய நன்றிகள். அது போக இந்த மாசத்துலயோ இல்லை வரக்கூடிய மாசத்துலயோ நம்ம ஃப்ரீயா ஒரு நாள்ல ஒரு 10 ஜாதகம் ஃப்ரீயா பார்க்கறதா இருக்கிறோம். இதுல நிறைய பேர் பணம் கட்டி பார்க்க முடியாதவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு வழிவிடுங்க, அவங்க பார்க்கட்டும். சரி, இப்போ மீன ராசிக்கு நம்ம பலனை பத்தி பார்க்கலாம். மீன ராசிக்கு 7ஆம் இடத்துல இந்த கேது பகவான் இருக்கிறாங்க. அந்த கேது பகவான்ங்கிறது ஒரு பாவ கிரகம். அது 7ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன செய்யும்? அந்த 7ஆம் இடம் என்பது கலஸ்தரஸ்தானம். அதுபோக உங்க கூட யார் யார் இல்லாம தொடர்பு வச்சுக்கிறாங்களோ அவங்களை குறிக்கும். அது போக உங்களுக்கு பார்ட்னர்ஷிப், அப்ப இவங்களையும் குறிக்கும். அப்ப அந்த 7ஆம் இடம் என்பது இந்த 3 வகையான ரிலேஷன்ஷிப்பை குறைக்கும். இப்ப பார்த்தீங்கன்னா அந்த 7ஆம் இடத்துல கேது பகவான் இருப்பதே தோஷம். அப்ப அந்த 7ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய திருமண வாழ்க்கையை கண்டிப்பாக அந்த கேது பகவான் கெடுப்பார்.
அப்ப அந்த கணவன் மனைவிக்குள்ள நல்ல சந்தோஷம், நல்ல நிம்மதி, நல்ல திருப்தியாக வாழ்ந்துட்டு இருந்த மீன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக நிம்மதியை இழப்பதற்கு வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்தை பிரிக்கக்கூடிய அளவுக்கு அந்த கேது பகவான் சோதனை செய்வாரு. அது போக திருமண வாழ்க்கை, மீன ராசிக்காரருடைய வாழ்க்கையில அந்த கேது பகவான் அந்த ஏழாம் இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க பொண்ணு பார்த்தாலும் மாப்பிள்ளை பார்த்தாலும் அதற்குள்ள குழப்பங்கள் உருவாகும். நடக்க வேண்டிய திருமணத்தை கண்டிப்பாக தடுத்து நிறுத்தும். அப்படியே திருமணம் ஆனாலும் திருமணம் ஆகி கண்டிப்பாக பிரச்சனைகளை உருவாக்கும் இந்த கேது பகவான். அப்போ இவ்வளவு சோதனைகளை மீன ராசிக்காரங்களுக்கு இந்த கேது பகவான் கொடுக்கிறாரு. அது போக உங்களுடைய தொடர்புகள், பழக்க வழக்கங்கள், நீங்க ஒருத்தர் கூட பழகுறீங்க, இல்ல ஒருத்தர் கூட வந்து நீங்க நட்பு வச்சிருக்கிறீங்க, அப்போ அவங்க கிட்ட உங்களுக்கு கெட்ட பேரை உருவாக்கி கொடுக்கும். அது போக உங்களுக்கு வரவு செலவு நீங்க வெளியில பண்ணிட்டு இருந்தாலும் அந்த வரவு செலவுல கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுக்கும். அந்த வரவு செலவை நீங்க சரியான முறையில கட்டாத அளவுக்கு சூழ்நிலைகளை உருவாக்கும். அந்த வரவு செலவை கண்டிப்பாக கெடுக்கும். நீங்க 10 வருஷமா 20 வருஷமா ஒருத்தர் கூட தொடர்புல இருந்து ஒரு நல்ல வரவு செலவு பண்ணிட்டு இருந்தாலுமே இந்த பீரியட்ல இந்த கேது பகவானால இந்த வரவு செலவுனால பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். இது போக நல்ல நண்பர்கள் பகையாவாங்க, பல குழப்பங்கள் வரும். இது போக உங்களுக்கு ஏழாம் இடம் என்பது உங்களுக்கு பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப். அப்போ நீங்க ஒரு பிஸ்னஸ்ல ஒரு பார்ட்னர்ஷிப் இருக்கிறாங்க, 2 பார்ட்னர்ஷிப் இருக்கிறாங்க, இந்த பார்ட்னர் கூட சேர்ந்துட்டு அந்த பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கேது பகவான் ஏழாம் இடத்துக்கு வந்ததுனால கண்டிப்பாக அந்த பிஸ்னஸ் மூலியமாக உங்களுக்கு சிக்கல், பிரச்சனை, குழப்பங்கள் கண்டிப்பாக வரும். அது வந்து பார்ட்னரை சங்கடப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அப்ப நல்ல பார்ட்னராக இருந்தாலும் உங்களுக்கு அவர் வந்து உங்க கண் பார்வைக்கு அவர் மேல நல்ல ஒப்பீனியன் வராது. அப்படியே இருந்தாலும் இந்த பீரியட்ல பார்ட்னரே கண்டிப்பாக தப்பு செய்வாங்க, ஊழல் செய்வாங்க. இதை கண்டுபிடிக்கக்கூடிய நேரம் வரும். அப்ப இந்த மாதிரி பார்ட்னர்னால பிரச்சனை வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். புதுசா பார்ட்னர் சேர்த்தோன்னு இருந்தா கூட அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு அவங்களுடைய ராசியை பார்த்து சேர்த்துங்க. அப்ப இத்தனை பிரச்சனைகளை இந்த கேது பகவான் ஏழாம் இடத்துக்கு வந்து மீன ராசிக்காரங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த மீன ராசிக்கு இப்போ ரிஷபத்துக்கு வந்த அந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக மீனராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்த அந்த கேது பகவானை பார்க்கிறார். இது அற்புதமான டைம் மீனராசிக்காரங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவானை, அந்த பாவ கிரகத்தை ஒரு சுப கிரகமாகிய அந்த குரு பகவான் அந்த கேது பகவானை பார்க்கிறார். அந்த கேது பகவானை பார்க்கறதுனால அந்த கேது பகவானாப்பட்டது சுபத்தன்மை அடைகிறார். அப்போ அது பாவகிரகமாக இருந்தாலும் அது பாவ கிரகத்தின் தன்மையோடு செயல்பட முடியாது, அது தன்னுடைய தோஷத்தை செய்ய இயலாது. அப்ப அந்த கேது பகவான் அங்கே இருந்தே நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்க முடியும். அப்ப அந்த குருவுடைய பார்வையினால அந்த ஏழாம் இடம் புனிதமடைகிறது. அப்ப இந்த சமயத்துல வந்து நீங்க வந்து உங்களுக்கு ஏழரை சனி இருக்குது. அப்ப அந்த ஏழரை சனியினால நம்ம கஷ்டப்படுறோமோ, ஏழரை சனியினால நமக்கு இவ்வளவு பிரச்சனைகள் வருதோ, ஏழரை சனியினால நம்மளுக்கு வாழ்க்கையில பிரச்சனை பிரிவு நடக்குதோ, நம்மளுக்கு வந்து கல்யாணங்கள் கூடி வராம போகுதோ அப்படின்னா இல்லை, இந்த கேது பகவானுடைய சோதனையும் உங்களை வாட்டிட்டு இருக்குது. அப்ப அந்த ஏழரை சனியினால கண்டிப்பாக உங்களுக்கு தொழில பிரச்சனை வந்திருக்கும், படிக்கிறதுல பிரச்சனை வந்திருக்கும், ஒரு ஜாப் தேடி தேடி போறதுல பிரச்சனை வந்திருக்கும், ஒரு காலேஜ் தேடி போறதுல பிரச்சனை வந்திருக்கும். இவ்வளவு பிரச்சனைகளை கண்டிப்பாக நீங்கள் இந்த ஏழரை சனி மூலியமாகவும் கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க. இந்த கேது பகவான் மூலியமாகவும் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இத்தனை பிரச்சனைகளை சந்திச்சு பல குழப்பத்தோடு ஒரு நிம்மதி இல்லாமல், ஒரு சந்தோஷம் இல்லாமல், ஒரு திருப்தி இல்லாமல் நான் எங்கேயாவது போயிடுறேன், ஏதாவது பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அப்போ வந்து நீங்க வரவு செலவுல பிரச்சனை வரும், குடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை வரும், ஒரு பிசினஸ் நல்லா நடத்த முடியாது, குடும்பத்துல நல்லா இருக்க முடியாது. அப்ப இவ்வளவு கஷ்டங்கள், நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சாலும் இருக்க முடியாது. அப்ப நீங்க நல்லதே பேசினாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் தான் வரும். அப்போ உங்களுக்கு வந்து நாம எது செஞ்சாலும் தப்பா வருதே அப்படிங்கிற குழப்பங்கள் உருவாகும். அப்ப இந்த மாதிரி சமயத்துல நட்பு ரீதியாக பிரச்சனை, குடும்ப ரீதியாக பிரச்சனை, பழக்க வழக்கத்துல பிரச்சனை, தொழில்ல பிரச்சனை. அப்ப எது எதுல தான் பிரச்சனை வரக்கூடாது, எல்லா விஷயத்திலையும் பிரச்சனை வந்து அந்த பிரச்சனையின் மொத்த வடிவமாக நீங்க இருக்கிறீங்க. அப்ப இந்த மாதிரி காலகட்டத்துலதான் அந்த குரு பகவான் அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவானை பார்த்ததுனால உங்களுக்கு வந்து 70% ரிலீஃப் கிடைக்கும். மீதி 30% அந்த ஏழரை சனியுடைய பிரச்சனை உங்களுக்கு இருக்குது. அப்ப உங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லபடியாக கண்டிப்பாக கூடி வரும் குரு பகவான் பார்வையினால. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்த்ததுனால உங்களுக்கு சுபகாரியம் கண்டிப்பாக இந்த பீரியட்ல நடக்கும். அப்ப நீங்க வந்து பொண்ணு பார்க்கலாம், மாப்பிள்ளை பார்க்கலாம். அதே சமயத்துல நீங்க ஆசைப்பட்ட பொண்ணே கிடைக்கும், நீங்க ஆசைப்பட்ட மாப்பிள்ளையே இந்த பீரியட்ல கண்டிப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காதல் கல்யாணங்கள் திருப்தியாக நடக்கும்.
அப்போ உங்களுடைய வாழ்க்கையில அந்த திருமணம், அந்த மாங்கல்யம், அந்த திருமண வைபோகங்கிறது உங்க குடும்பத்தில் நடக்கும். உங்க குடும்பத்துல ஒரு உறுப்பினர் ஜாஸ்தியாகிறாங்க, ஒரு புது உறவு வருது, கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. அதுபோக உங்களுடைய மக்கள் மூலியமாக வந்த பிரச்சனைகளும் சால்வ் ஆகும். அப்ப மக்களுக்கு காலேஜ் கிடைக்கல, நல்ல வேலை கிடைக்கல, மக்களுக்கு வந்து பார்க்கணும் வேலையில தொந்தரவு, மக்கள் என்னோட நல்லா பேச மாட்டேங்கிறாங்க, அவங்க அப்பா கூட நல்லா பேச மாட்டேங்கிறாங்க, ஒரு திருப்தியே இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னாலும் அது எல்லாமே மாறும். ஒரு நல்ல சூழ்நிலை கண்டிப்பா உங்க குடும்பத்துல பிறக்கும். அதுபோக இதற்கு முன்னாடி நீங்க சந்திச்சு வந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். பார்ட்னர் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக மாறும். அப்ப இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல பார்ட்னர் கிடைக்கும், ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், ஒரு நல்ல பிசினஸ் கிடைக்கும். இது எல்லாமே திருப்தியா இருக்குது. அப்ப அந்த ஏழாம் இடத்தை குரு பார்த்ததுனால உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பாராத சில பிரச்சனைகளும் கண்டிப்பாக நடக்கும். அது நல்லவையாக நடக்கும். ஒன்றும் கவலைப்படாதீங்க. மீனராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு கெட்ட நேரத்திலையும் ஒரு நல்ல நேரம் வருதுன்னு நினைச்சுக்கோங்க. அது வந்து மே மாசத்துலேருந்தே நல்லா இருக்குது. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, எந்த குறையும் இருக்காது, சந்தோஷமா இருப்பீங்க. நீங்கள் வாழ்க்கையில ஜெயிப்பீங்க, வாழ்ந்து காட்டுவீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே சமயத்துல உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பது உங்களுடைய ஜென்ம ஜாதகம் தான். அந்த ஜாதகத்துல இப்ப நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமா பாதகமா அதை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு உங்களுக்கு 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.